அந்த பையன் அந்த பொண்ணை அப்படி விரும்புறான், அவ்வளவு உயிருக்கு உயிராக காதலிக்கிறான். ஆனாலும் கூட அந்த பொண்ணு அந்த காதலை புரிஞ்சுக்காம அவனை வார்த்தைகளால காயப்படுத்திக்கிட்டே இருக்கா, சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கா. பிரிஞ்சிடலாம் பிரிஞ்சிடலாம், பிரேக்கப் பிரேக்கப்னு அவனை காயப்படுத்திக்கிட்டே இருக்கா. ஒரு கட்டத்துல அவன் பொறுக்க முடியாம பிரியறதுனா பிரிஞ்சிருவோமான்னு வெறுத்து போய் சொல்ல ஆறு மாதம் அவர்கள் பிரிந்திருக்காங்க. அந்த ஆறு மாதத்துல தான் அந்த பொண்ணுக்கு காதலனுடைய அருமை புரியுது, நாம் எதை இழந்திருக்கோம் என்கிற உண்மை புரியுது. மீண்டும் போய் தன்னுடைய காதலனை பார்க்கிற ஆறு மாதத்துக்கு அப்புறம், கார்த்தி நான் தெரியாம பேசிட்டேன், நான் புரியாம இருந்துட்டேன், என்னை நீ மறுபடியும் ஏத்துக்க மாட்டியான்னு இவ கேட்க அந்த பையன் சொல்றான், ஒரு முட்டாள் தான் உன்னை மறுபடியும் ஏத்துப்பான், ஒரு பைத்தியக்காரன் தான் உன்னை மறுபடியும் ஏத்துப்பான்னு அவன் சொல்ல அந்த பொண்ணு கண்ணீரோட திரும்பி போறா. நான் எதை இழந்துட்டோமேன்னு அந்த கண்ணீரோட திரும்பி போறா. அந்த பையன், ஏமா ஒரு முட்டாள் தான் உன்னை ஏற்றுக்கொள்வான், ஒரு பைத்தியக்காரன் தான் உன்னை மறுபடியும் ஏற்றுக்கொள்வான். ஆனால் உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? நான் உன்னிடத்தில் மட்டும், நம் காதலில் மட்டும் முட்டாளாகவும் பைத்தியமாகவும் இருக்கத்தான் விரும்புகிறேன்னு அந்த பையன் சொல்ல அவ ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டாள். காதலிலும் இல்வாழ்க்கையிலும் யார் ஒருவன் முட்டாளாகவும் பைத்தியமாகவும் இருக்கிறானோ அவர்கள் வாழ்க்கை தான் இனிக்கிறது.